அன்பான நண்பர்களே, தென்காசி மாவட்டம் தென்காசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் அந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நிறைய நண்பர்கள் என்கிட்ட கேட்டிருந்தீங்க, Approved லேஅவுட்டில் வீடு அமைஞ்சிருக்கணும், ஒரு 35 லட்ச ரூபா பட்ஜெட்டில் வீடு இருக்கணும், வடக்கு பார்த்துருக்கணும், வாஸ்துப்படி இருக்கணும், கார் பார்க்கிங் இருக்கணும், வீட்டோட ஓனர் லோன் போட்டு வீடு வாங்குறதுக்கு சம்மதிக்கணும், இந்த மாதிரியான கண்டிஷன்ஸ்லாம் சொல்லியிருந்தீங்க. உங்களுக்காகவே ஒரு சூப்பரான வீடு ஒன்று கொண்டு வந்திருக்கேன். நீங்கள் கேட்ட எல்லா அம்சங்களும் இந்த வீட்டில் இருக்குதுங்க. லோன் போட்டு தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம். பட்ஜெட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் பட்ஜெட்டில் தான் வந்திருக்குது. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு, அதாவது பாவூர் சத்திரத்தில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. pavoorchatram செல்வ விநாயகர்புரத்தில் அமைஞ்சிருக்கு. pavoorchatram பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறதுக்கு 1 கிலோமீட்டருக்கு முன்னாடியே இந்த வீடு வந்துடுதுங்க. தென்காசிலேருந்து ரொம்ப பக்கங்க. ஒரு சின்ன கார் அழகாக நிப்பாட்டிக்கலாம். இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு 2 பெட்ரூம் ஹால் கிச்சன் அப்படின்னு வந்துடுது. வடக்கு பார்த்து வாஸ்துபடி வந்துடுதுங்க. மாடிப்படிக்கு கீழே ஒரு பாத்ரூம் கொடுத்துட்றாங்க. ஃபவுண்டேஷன் நல்லா உயரமாக போட்டு கட்டியிருக்காங்க. இந்த வீடை பொறுத்தளவுக்கு சிம்பிள் அண்ட் நீட்டாக Approved லேஅவுட்டில் அமைஞ்சிருக்கிறதுனால தாராளமாக நம்ம லோன் போட்டு இந்த வீட்டை வாங்கிக்க முடியும். ஹால் நல்லா ஸ்பேசியஸாக சிம்பிளாக கொடுத்துருக்காங்க. 12க்கு 16ங்கிற சைஸில் ஹால் வருதுங்க. இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு 2 பெட்ரூமில் ரைட் சைடில் பெட்ரூம் வந்துடுது. ஹாலோட ரைட் சைடில் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. வாங்க கிச்சனில் பார்ப்போம். 2 பெட்ரூம் ஹால் கிச்சன் அப்படின்ற மாதிரி வந்துடுது. இந்த பெட்ரூம் உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் வந்துடும். இந்த பெட்ரூமில் உங்களுக்கு இந்த பெட்ரூம் பொறுத்தளவுக்கு 11க்கு 10ங்கிற சைஸ் நியரஸ்ட் வந்துடுதுங்க. கம்ப்ளீட்டாக உங்களுக்கு கிரானைட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. பொருட்கள் வைக்கிறதுக்கு நிறையவே ஸ்லாப் ஸ்பேஸ் இருக்குது. பொருட்கள் வைக்கிறதுக்கு நிறையவே ஸ்லாப் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதுபோக உங்களுக்கு காற்றோட்ட ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் பீரோ வைக்கிறதுக்கான செட்டப் அந்த யூனிட் கொடுத்துருக்காங்க. ஒரு அட்டாச் பாத்ரூமும் வந்துடுது. அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா ஒரு வெஸ்டர்ன் டைப் டாய்லெட் வந்துருங்க. கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வால் டைல்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டும் வந்துடுது. இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு இது Approved லேஅவுட்டில் அமைஞ்சிருக்குதுங்க. அதனால் தயங்காமல் நீங்கள் லோன் போட்டு வாங்க முடியும். உங்களோட சிபில் ஸ்கோரும் சேலரி நல்லா இருந்துச்சுன்னா நம்ம தாராளமாக உங்களுக்கு லோன் பண்ணி கொடுத்துருவோம். ஒரு மீடியம் பட்ஜெட்டில் வந்திருக்குது. இந்த வீடு சொந்த உபயோகத்துக்கு கட்டின வீடுங்க. சேல்ஸ் பர்பஸுக்காக கட்டினதில்லை. அதனால் குவாலிட்டி நல்லாயிருக்கும். நீங்கள் வீட்டை நேரில் வந்து பாருங்கள். ரொம்ப மெயினான ஏரியா. பஸ் ஸ்டாப்லேருந்து கரெக்டாக ஒரு முதல் தெரு ரெண்டாவது தெருவில் இந்த வீடு வந்து வந்துடும். அதனால் ரொம்ப மெயினான ஏரியா தான். வாங்க இன்னொரு பெட்ரூம் இருக்குது, அதையும் பார்ப்போம். ஹாலோட ரைட் சைடில் 2 பெட்ரூம் வந்துடுது. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா இதுவுமே உங்களுக்கு 11க்கு 11ங்கிற சைஸ் வந்துடும். காற்றோட ஜன்னல் இருக்குது. இந்த பெட்ரூமே பார்த்தீங்கன்னா இதுலேயும் உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் வந்துடும். பாத்ரூமுக்கு மேலே உங்களுக்கு பொருட்கள் வைக்கிறதுக்கு ஸ்லாப் ஸ்பேஸ் நிறையவே கொடுத்துட்றாங்க. இதுலேயுமே உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் வந்துடுது.
மேலே கபோர்டு ஒர்க் பண்ணிங்கன்னா நல்லா கம்ப்ளீட்டாக பார்க்குறது இன்னும் சூப்பராக இருக்கும். அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இந்தியன் டைப் டாய்லெட்டுங்க. ஒரு இந்தியன் டைப் டாய்லெட் கொடுத்துட்றாங்க. கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வால் டைல்ஸ் பண்ணி கொடுத்தாச்சு. ரெண்டு பெட்ரூம்லேயுமே உங்களுக்கு பாத்ரூம் டாய்லெட் வந்துடுது. அது போக உங்களுக்கு மாடிப்படிக்கு கீழேயும் ஒரு பாத்ரூம் வந்துடுது. வெளியே ஸ்பேசிஸாக கார் நிப்பாட்டுறது நல்ல இடம் இருக்குது. இந்த வீட்டை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3.25 சென்ட் இடத்துல இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. கிச்சன் கிழக்கு பார்த்து வாஸ்துபடி நின்று சமைக்கிறபடி கொடுத்துருக்காங்க. கிச்சனில் நிறையா ஸ்பேஸ் இருக்குது பாருங்கள். சிம்பிள் அண்ட் நீட்டாக கொடுத்துருக்காங்க. காற்றோட்டத்து ஜன்னல் கிழக்கு பார்த்து நின்று சமைக்கிறபடி கிழக்கு பார்த்து ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இது கபோர்டு ஒர்க் பண்ணல. கபோர்டு ஒர்க் பண்ணால் இன்னும் பார்க்குறது நல்லாயிருக்கும். இந்த வீட்டை நீங்கள் நேரில் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.